Chennai வடபழனியில் உள்ள எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் வர்மா பிலிம் ஃபேக்டரிஸ் தயாரிப்பில் மிதுன் சக்கரவர்த்தி வர்மா இயக்கி நடிக்கும் திரைப்படத்தின் பாடல் மற்றும் படத்தின் பெயர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக எஸ் ஆர் எம் குழும தலைவரும் இந்திய ஜனநாயக கட்சி தலைவருமான டாக்டர் ரவி பச்சமுத்து கலந்து கொண்டார். நிகழ்ச்சி மேடையில் மிதுன் சக்கரவர்த்தி இளையவேந்தர் ரவி பச்சமுத்துவுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் வஸ்தாவா பாடல் மற்றும் திரைப்படத்தின் பெயரான love story begins Ravi Pachamuthu அவர்களால் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து விழாவில் பேசிய டாக்டர் ரவி பச்சமுத்து, முத்தமிழ் வர்மாதான் செய்ய முடியாததை தன் மகன் மூலமாக செய்து காட்டியுள்ளதாக குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, மிதுன் சக்கரவர்த்தி பேசும் பொழுது அப்பாவை பற்றி பேச வார்த்தையே வரவில்லை என மிகவும் உணர்ச்சிவசமாக கூறியிருந்தார். இந்த காலத்தில் ஒரு அப்பா பிள்ளை இவ்வளவு ஒற்றுமையாக இருப்பது அரிது. இதுபோன்று ஒருவருக்கொருவர் அப்பாவிற்காக பிள்ளை, பிள்ளைக்காக அப்பா என்று இருப்பதற்கு முதலில் வாழ்த்துக்கள் என கூறினார். அது மட்டுமின்றி லவ் ஸ்டோரி பிகின்ஸ் படத்தை அவரே தயாரித்து அவரே இயக்குநராகவும் ஹீரோவாகவும் செய்கிறார். அதை அவர்கள் அப்பா ரசிக்கிறார். அதற்கு ஒரு வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு தனது சார்பிலும் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என டாக்டர் ரவி பச்சமுத்து பேசினார்.
இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இளைஞர்களால் எடுக்கப்பட்டது. அந்த பாடல்கள்லாம் திரையிட்டு காட்டினாங்க. சிறப்பாக இருந்தது. ஏதோ ஒரு புது முயற்சியில் செஞ்ச மாதிரி எதுவுமே இல்லை. அத்தனை கலைஞர்களும் ஒரு மனமாக கூடி நல்லா சிறப்பாக பாடல்கள் இருந்தது, நடனம் இருந்தது, கேமரா இருந்தது, ஒளிப்பதிவு இருந்தது. எல்லா அங்கே பார்த்த அத்தனையும் மிக சிறப்பாக இருந்தது. இந்த பட குழுவினருக்கு எனது சார்பிலும் ஐயா டாக்டர் பாரிவேந்தர் சார்பிலும் வாழ்த்தி படம் சிறப்பாக வர்றதுக்கு உங்கள் சார்பாக வாழ்த்துறேன். உங்களோடு கலந்து கொண்டதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.